ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான மாடம்பாக்கம் தேன்புரீஸ்வரர் கோயிலின் பிரம்மோற்சவ தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. பக்தர்கள் வடம் பிடித்து தேரை இழுத்து வழிபட்டனர். தாம்பரம் அடுத்த மாடம்பாக்கத்தில் அருள்மிகு ஸ்ரீ தேனுகாம்பாள் உடனுறை ஸ்ரீ தேன்புரீஸ்வரர் திருக்கோயிலில் நூறு ஆண்டுகளுக்கு பின்னர் பன்னிரெண்டாவது முறையாக பிரம்மோற்சவ திருவிழா கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் திருவிழா இன்று காலை நடைபெற்றது. தேரோட்ட விழாவில் அருள்மிகு சந்திரசேகர திருத்தேரில் சகல வாத்தியத்துடன் திருவீதி உலா வந்தார். கோயில் தெற்கு மாட வீதியிலிருந்து புறப்பட்டு திருத்தேரோட்டம் கோயிலை சுற்றியுள்ள மாட வீதிகளில் பக்தர்கள் சூழ வலம் வந்தது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த திருத்தலத்தில் நடைபெற்ற இந்த தேர் திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேல தாளங்கள் முழங்க மாட வீதியின் வலம் வந்த அருள்மிகு ஸ்ரீ தேனுகாம்பாள் உடனுறை ஸ்ரீ தேன் தேன்புரீஸ்வரரை அர்ச்சனைகள் செய்து மற்றும் தங்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றி தந்த தேன்புரீஸ்வரருக்கு நேர்த்தி கடனை செலுத்தினர்.
வச்சதுனால தேர் ஒரு சைடா போயிடுச்சு. தயவு செய்து கயிறு கீழே போடுங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஐயா, நீங்க எல்லாம் கொஞ்சம் கயிறுக்குள்ள இருக்க வேண்டாம், நீங்க எல்லாம் வெளியே போயிடலாம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய, ஓம் நம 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 சிவாய. இது எல்லாம் நல்லபடியா ஐயா குருமூர்த்தி அந்த பசங்க காமிச்சுனே இருங்க, காமிச்சுனே இருங்க, அப்பா கரெக்டா இருக்கும்.
மெதுவா மெதுவா அவ்வளோ வேகமா போக வேண்டாம். வேகமா போக மெதுவா போலாம், மெதுவா போலாம்.